Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான chicken kulambu செய்ய சொல்லி தர போகிறேன். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே, பூரி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chicken kulambu எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ நான் அரை கிலோ chicken எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்சியில் வந்து ஒரு அரை கப் தேங்காய் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, சிக்கனுக்கு ஏற்ற அளவுக்கு, பூண்டு கொஞ்சம், ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, தேங்காயெல்லாம் அரைச்சாச்சு எல்லாம். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிச்சு. சோம்பு பொரிஞ்சதும் இப்போ எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு நூறு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். எல்லா குழம்புக்குமே கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், எடுத்து வச்சிருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாக இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. இது நான் சின்ன தக்காளினால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளியை வந்து நல்லா மசிச்சு மசிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சிக்கனில் தண்ணி வரும், அந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா சிக்கனை பிரட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கனில் நல்லா தண்ணி விட்டுருக்கு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம ஃபாரிஸ் ஹோம் ஃபுட்டில் நான் இந்த மசாலா தூள் எப்படி அரைக்கணும்னு போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலா. எல்லாத்துக்குமே இந்த குழம்பு மசாலா தூள் போடலாம். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க.
அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை அதில் போட்டுக்கலாம். தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச தேங்காவையும் இதில் ஊற்றியாச்சு. நம்ம பச்சையாக அரைச்சதுனால நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா காரம் போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை இப்படி கீறி முழுசாக போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கறியும் ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்படியே ஒரு சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். அதுதாங்க, அடுப்பு சிம்மில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சாச்சு, முடிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நல்ல வாசனையாக இருக்குது. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, பூரி, இடியாப்பம், இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து மேட்ச் ஆகும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு பவுலில் மாற்றியாச்சு. சூப்பராக மணக்க மணக்க chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இதை சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.